பராசக்தி படம் பாக்ஸ் ஆபீஸ் அதிர்ச்சி. விஜய் ரசிகர்களுடன் சேர்த்து தனுஷ் மற்றும் சூர்யா ரசிகர்களும் சிவகார்த்திகேயனை விமர்சனம் செய்து கிழித்து வருகிறார்கள். என்ன காரணம்? ஏன் இந்த வன்மம்? முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். புதிய படம் பராசக்தி வெளியாகி நான்கு நாட்கள் ஆகின்றன. ஆனால் பாக்ஸ் ஆபீஸ் வசூல் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை. இணையத்தில் ஹேஷ்டாக் பராசக்தி டிசாஸ்டர் ட்ரெண்டாகி வருகிறது. இதற்கு காரணம் விஜய் ரசிகர்கள் மட்டுமல்ல, தனுஷ் ரசிகர்களும் பங்கு வகிக்கிறார்கள் என்று ஒரு தனுஷ் ரசிகர் பதிவு செய்துள்ளார். இன்றைய வீடியோவில் ரசிகர் குழுவின் யுத்தம், படத்தின் எதிர்காலம் மற்றும் ஏன் மற்ற ஸ்டார் ரசிகர்கள் சைலண்டாக உள்ளனர் என்பதை பகுப்பாய்வு செய்கிறோம். பராசக்தி படம் வெற்றியா தோல்வியா? பட்ஜெட் சுமார் நூத்தி ஐம்பது கோடிகள். ரிலீஸ் ஜனவரி பத்தாம் தேதி. வசூல் நிலை முதல் இரண்டு நாட்கள் நல்ல வசூல். ஆனால் மூணாம் நாலாம் நாட்களில் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை. காரணம், பொங்கல் விடுமுறை இன்று ஜனவரி பதினாலு முதல் தான் தொடங்குகிறது. குடும்ப பார்வையாளர்கள் இன்னும் வரவில்லை. பொங்கல் வாரத்தில் வசூல் பெருகும். ரசிகர் யுத்தம், விஜய் விசஸ் தனுஷ் ரசிகர்களின் பங்கு. விஜய் ரசிகர்கள் படம் வெளியாவதற்கு முன்பே சுதா கொங்கரா படம் என்று நெகட்டிவ் கம்ப்ளைனை தொடங்கியதாக கூறப்படுகிறது. அவர்களின் குறிக்கோள் விஜயின் ஜனநாயகன் படம் மட்டுமே முக்கியம் என்பது. தனுஷ் ரசிகர்கள், ஒரு தனுஷ் ரசிகர் நேரடியாக ஒப்புக்கொள்கிறார், தோல்விக்கு காரணம் விஜய் ரசிகர்கள் மட்டுமல்ல, பங்கு எங்களுக்கும் இருக்கு. இதன் அர்த்தம் தனுஷ் ரசிகர்களும் படத்தை ஆன்லைனில் விமர்சித்து ட்ரோல் செய்திருக்கலாம். ரசிகர் பிரிவினை. ஸ்டார் ரசிகர்கள் மற்றொரு ஸ்டாரின் படத்தை ஊழல் செய்வது இன்றைய சோசியல் மீடியா யுத்தத்தின் ஒரு பகுதி. மற்ற ஸ்டார் ரசிகர்கள் ஏன் சைலண்ட்? அஜித், ரஜினி, கமல் ரசிகர்கள் ஏன் மௌனம்? அஜித், ரஜினி, கமல் ரசிகர்கள் பராசக்தி படத்தை தாக்கவோ ஆதரிக்கவோ இல்லை. காரணங்கள்: முதலாவது, சம்பந்தம் இல்லாத போட்டி. பராசக்தியில் அஜித், ரஜினி, கமல் கட்சி சம்பந்தம் இல்லை. எனவே அவர்களின் ரசிகர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இரண்டாவது, மூத்த ரசிகர்கள் குழுக்கள். அவர்களின் கவனம் தங்கள் ஸ்டாரின் அடுத்த படங்களில். Ajith A K sixty four, Kamal two hundred and thirty two. மூன்றாவது, ஸ்ட்ராட்டஜி. சிறிய ரசிகர் யுத்தங்களில் ஈடுபடாமல் இருப்பது மூத்த ஸ்டார் பிம்பத்தை பராமரிக்க உதவுகிறது. படத்தின் எதிர்காலம். பொங்கல் வாரம் தீர்ப்பளிக்குமா? பொங்கல் விடுமுறை ஜனவரி பதினாலு முதல் ஜனவரி பதினேழு படத்திற்கு குடும்ப பார்வையாளர்களை கொண்டு வரும். இது வாராந்திர வசூலை கணிசமாக உயர்த்தும். முதல் வாரம் நல்ல வசூல் இல்லாவிட்டால் ஃபிளாப் என்ற பட்டம் சூட்டப்படும். நூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டை மீட்பது கடினம். ஆன்லைன் நெகட்டிவ் கம்ப்ளைண்ட்கள் சாதாரண பார்வையாளர்களை படம் பார்க்க தடுக்கும். ஆனால் படம் நன்றாக இருந்தால் வேர்த் ஆஃப் மவுத் நேர்மையாக இருக்கும். ரசிகர் பிரிவினை விசஸ் படத்தின் தரம். யார் வெல்லும்? ரசிகர் குழுக்கள் அவர்களின் ஸ்டாருக்கான விசுவாசத்தில் இருந்து செயல்படுகிறார்கள். ஆனால் மற்றவர்களின் படத்தை நாசம் செய்வது நியாயமானதா?
இறுதியில் படம் நன்றாக இருந்தால் மட்டுமே தப்பிக்க முடியும். ரசிகர் விமர்சனங்களை மீறி நிற்க முடியும். பொது பார்வையாளர் அவர்கள் ரசிகர்கள் யுத்தங்களை பார்க்க மாட்டார்கள். படம் அவர்களை மகிழ்வித்தால் மட்டுமே திரையரங்குக்கு வருவார்கள். பராசக்தி படம் ஸ்டார் ரசிகர் போர்களுக்கும் உண்மையான திரைப்பட வெற்றிக்கும் இடையிலான போராட்டத்தின் சின்னமாக உள்ளது. உங்கள் கருத்து? ரசிகர் குழுக்கள் மற்றொரு ஸ்டாரின் படத்தை திட்டமிட்டு தாக்குவது சரியானதா? பராசக்தி படம் பொங்கல் வாரத்தில் வசூலை மீட்டெடுக்குமா? இந்த ரசிகர் யுத்தங்கள் சினிமாவின் எதிர்காலத்தை பாதிக்குமா? கமெண்டில் பதிலளியுங்கள். இந்த சினிமா ரசிகர் அனாலிசிஸ் பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள். அடுத்த பட விமர்சனத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.